இந்த ஆம்பளைங்கெல்லாம் இன்னைக்கு நான் கேட்குற கேள்வியில பாருப்போம். அக்கா நாங்க லவ் மேரேஜ் தான். லவ் மேரேஜ் பண்ணதால எங்க ரெண்டு வீட்லயும் என்கிட்ட பேசவே இல்லை. அப்ப அந்த நேரத்துல எனக்கு ஆபரேஷன் ஆச்சு. என் வீட்டுக்காரர் தான் குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாரு. என் மாமியார் என் ஹஸ்பண்ட் நல்லா சம்பாரிச்சா தான் நல்லா பேசுறாங்க, இல்லைன்னா பேச மாட்டாங்க. எங்க வீட்டுல எங்க அப்பா என் பாட்டி பேசுனாங்க. ஆனா எங்க அம்மா இன்ன வரைக்கும் பேசல. கேட்டதுக்கு வேணும் ஒண்ணு இல்லாத வெறும் கல்யாணம் பண்ணிட்டு அதனால பேச முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கி நிக்கிறாங்க. என் மாமியார் குழந்தை பிறந்த 30 நாள்ல என் வீட்டுக்காரர் என் குழந்தை என்ன 3 பேர் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. என் வீட்டுக்காரர் காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை செஞ்சுட்டு எங்களுக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு வெளில வேலைக்கு போயிட்டு திரும்பி வீட்டுல எனக்கு எல்லா சப்போர்ட் பண்ணுவாரு. என் கணவர் வந்து என் கணவர் இல்ல கடவுள்னு சொல்லிருக்காங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன், எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் கெட்டவங்க இல்ல, நல்லவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஆண் தெய்வங்களுக்கு ஆண் கடவுள்களுக்கு எனக்கு கோடான கோடி நன்றி. நான் தலை வணங்குகிறேன். இப்ப வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் கேட்பாங்க, நீர் கட்டிருக்குன்னா கால் தாங்கி தாங்கி நடக்குதுன்னா வலிக்குதுன்னு சொன்னா குழந்தை இல்லைன்னு சொன்னா கஷ்டப்படுறேன்னு சொன்னா கண்ணாடி போட்டுட்டு வீடியோ போடுறேன். இப்போ இந்த நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்க நல்ல ட்ரெஸ் போட்டுருக்கீங்க, கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்க நல்ல கம்மல் நல்ல வளையல் நல்ல வாட்ச் நல்ல இதெல்லாம் போட்டிருக்கீங்க, வீடியோல வெக்கமே இல்லாத கூச்சமே இல்லாத அவங்க கேரக்டர் அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. இப்போ கஷ்டப்படுறேன்னு சொன்னா தலையை சொரிஞ்சுக்கிட்டு அழுக்கோட குளிக்காம கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு எலும்பு தோலுமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு சின்ன ஆஃபீஸ் ஒர்க்கா நான் வெளில போனேன், அப்படியே வந்து வீடியோ போடுறேன். கஷ்டப்படுறேன்னு சொன்னாக்கா ஏன் நீங்க வேடா வெறியா பிச்சைக்காரி மாதிரி ஒரு தோற்றத்தை காமிக்கணும்னு நினைக்கிறீங்களே? எனக்கு அது புரியல மக்களே. அப்புறம் உண்மையிலேயே இந்த ஆண் தெய்வங்களுக்கு கோடான கோடி நன்றி. அவ்வளவு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் உங்கள்கிட்ட நிரூபிக்கணும்? என்னை நேசிப்பவர்களுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன். அவ்வளவு.